அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். கார்த்திகை மாதத்தில் நிறைய நல்ல நிகழ்வுகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குங்க. பொதுவாக கார்த்திகை மாதம்னாவே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது கார்த்திகை தீபம், அதுவும் திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய மகா தீபம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது சிவபெருமானுக்கு உண்மையிலேயே இந்த சிவபெருமான் அடிமுடி காணாத ஈசன் பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் காட்சி கொடுத்த நிகழ்வு இந்த கார்த்திகை மாதம் தீபத்திருநாளில் நடந்ததாக கூறப்படுது. அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு நிகழ்வு, இந்த கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் தான் ஏற்றணுமா அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியில இருந்தே இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது நல்லது. முக்கியமாக நில வாசப்படியில் இரண்டு பக்கமும் காலையிலையும் மாலையிலையும் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, மாதம் முழுமைக்கும் எங்களால் தீபம் ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு மூணு நாளைக்கு முன்னாடியிலேருந்து ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த பரணி தீபம்னு சொல்லக்கூடிய கார்த்திகைக்கு முத நாள், கார்த்திகை அன்னைக்கு, கார்த்திகைக்கு மறுநாள் மூன்று நாட்கள் ஏற்றக்கூடிய தீபமும் ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அடுத்து இந்த கார்த்திகை மாதம் இன்னும் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமன் அப்படின்னா யாரு? சிவன் பார்வதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலத்தை தான் சோமநாதர் அல்லது சோமஸ்கந்தர் அப்படின்லாம் சொல்றது உண்டு. அப்போ இந்த சோமன் அப்படிங்கிறது சந்திரனை தலையில் பிறையாக சூடியவருக்காக செய்யப்படக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமையில நம்ம வந்து பதினாறு சோமவாரங்கள் சிவனுக்காக விரதம் இருந்து சிவபெருமானை மனதில் நிறுத்தி சிவபுராணத்தை படித்து சிவனுடைய திருநாமங்களை சொல்லி வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த பதினாறு செல்வங்களை தனம், தானியம், புஷ்பம், புத்திரலாபம், தீர்க்காயுசம், வஸ்திரம், வாகனம், சுகம், சொர்ணம், மண், மனை, பொன், புகழ், பதவி, பொருள், யானம்னு சொல்லக்கூடிய இந்த பதினாறு செல்வங்களில் என்ன குறை இருந்தாலும் நமக்கு என்ன தேவையோ அதை வந்து வேண்டுதலாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். முக்கியமாக இந்த திருமணமாகாத தம்பதியர்கள், ஏன்னா சிவன் பார்வதியோட சோமனாக சிவன் பார்வதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பேரு தான் சோமநாதர் அப்படின்னு சொல்கிறது. அப்போ திருமணமாகி கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா அந்த பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விரதம் இந்த சோமவார விரதம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க இந்த கார்த்திகை முதல் வார திங்கட்கிழமை ஆரம்பிச்சு தொடர்ச்சியாக பதினாறு வாரங்கள் இவங்க விரதம் இருக்கிறாங்கன்னா கட்டாயம் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. இந்த பதினாறு வாரங்கள் ஒரு வாரம் கூட தடையில்லாமல் நீங்க நடத்தி முடித்தால். பிரிந்த கணவன் மனைவி சேருவதற்கு மட்டும் கிடையாதுங்க, திருமண தடையில இருக்கீங்க அப்படின்னா இந்த பதினாறு வாரங்கள் சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த பிரிந்த தம்பதிகளும் சரி, திருமணம் ஆகாதவர்களுக்கும் சரி திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்பட்டுடும். சரி, இது சிவனை குளிர்விக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சிவபெருமானுக்கு இந்த மாதம் சங்கபிஷேகம், நூற்றி எட்டு சங்கினால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் சிவ வழிபாடுங்கிறது வெவ்வேறு வகையாக இருக்குங்க. அதே மாதிரி பிரதோஷ காலம் வழிபாடு அப்படிங்கிறது வேற. அதே இது கார்த்திகை சோமவார வழிபாடு அப்படிங்கிறது அந்த சிவனை குளிர்விப்பதற்கான ஒரு வழிபாட்டு முறை. அதுவும் அந்த சங்கினால அவருக்கு அபிஷேகம், சங்கு தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமானது. நூற்றி எட்டு சங்கு, ஆயிரத்தெட்டு சங்குன்னு அந்தந்த கோவில்களில் இருக்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த சங்காபிஷேகம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம் சோமவார திங்கட்கிழமை அங்கே சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா இந்த பெருமாள் பக்தர்களுக்கெல்லாம் இந்த பெருமாள் வந்து துயில் விழிக்கக்கூடிய ஒரு மாதமாக இதை சொல்லப்படுது. ஏன்னா மார்கழி மாதம் அடுத்து தொடர்ந்து கார்த்திகை தொடர்ந்து மார்கழி அப்படிங்கிறது அதிகாலையில் பெருமாளை துதிக்கக்கூடிய நாள் இல்லையா? அதனால அவர் துயில் எழக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் பெருமாளுக்கும் விசேஷமான ஒரு மாதமாக இருக்கு. அடுத்து இன்னொரு முக்கியமான கலியுக வரதன்னு சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம் அப்படின்னா இது இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கார்த்திகை மாதம், கார்த்திகை தீபத் திருவிழா, கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்த நாள், இது எல்லாமே சிவனுக்கும் முருகனுக்கும் உகந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் உதித்தவர் தான் நம்ம முருகப்பெருமான். அதனால ஒரு ஆறு தீபங்கள், அந்த சரவண பவா அப்படிங்கிறதுக்கு ஆறு தீ தீபங்கள் ஏற்றி அதில் முக்கியமாக அந்த கோலம் போடணும். சடாட்சரம் அந்த அந்த ஆறு நட்சத்திர கோலங்கள் போடணும். நட்சத்திரத்திலே ஒரு நட்சத்திரம், அந்த ஒரு நட்சத்திரத்தில் ஆறு நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி கோலம் போட்டு நடுநாயகமாக பிரணவ மந்திரத்தை உபதேசித்தவர் இல்லையா முருகப்பெருமான். அதனால பிரணவ மந்திரத்தின் அந்த பொருள் ஓம் அப்படின்ற அந்த எழுத்தை அங்கே நடுவில் எழுதி மொத்தம் ஆறு விளக்குகள் சுற்றிலும் வச்சு நடுநாயகமாக ஏழாவதாக ஒரு விளக்கை வச்சு நீங்கள் அந்த முருகனை பூஜிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக அந்த ஆறு வாரம் முடிந்து ஏழாவது வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த கார்த்திகை மாத சஷ்டி விரதமும் ரொம்ப விசேஷம். ஐப்பசி சஷ்டி, அந்த சூரசம்ஹாரத்தோடு வரக்கூடிய அந்த சஷ்டி ரொம்ப விசேஷமானது. இந்த ஐப்பசி சூரசம்ஹாரத்தோடு அந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பவர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக கடைபிடிப்பவர்கள் தொடர்ச்சியாக இந்த கார்த்திகை மாதத்தோடு அந்த சஷ்டியையும் கம்ப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதை அருளக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்ததாக யாரெல்லாம் விருச்சக ராசியில பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வழிபடக்கூடிய ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறது இந்த கட்டாயம் இந்த சோமவார விரதத்தினை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் கட்டாயம் கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் தெரியுமா? பொதுவாகவே சொல்லுவாங்க, இந்த சந்திர பகவானுக்கு நீச்சம் எந்த ராசியிலன்னா விருச்சக ராசியில. சோமன் அப்படின்னா சோமம் அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய ஒரு மாற்று பெயர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து தமிழில் திங்கள்னு சொல்கிறோம், அதை வந்து வடமொழியில் சோமநாதர், அந்த சோமன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமையவே அவங்க சோமவாரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த சோமவார விரதத்தினை இந்த சந்திரனுக்காக இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னம் இப்போ AkshayaLagnam போகக்கூடியவர்கள் கூட கடைபிடிக்கிறாங்கன்னா அவங்க மனசுல ஒரு விதமான பயம், பதட்டம், தெளிவில்லாத ஒரு சூழ்நிலைகள், முடிவெடுப்பதில் சிரமங்கள், நிறைய குழப்பங்கள், ஒரு சந்தேக குணங்கள், இது எல்லாமே நிறையவே இருக்கும். இது எல்லாமே இந்த சோமவார விரதத்தை கடைபிடிக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு சரி செய்ய முடியும், சரியாகும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வும் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன், அந்த சந்திரனுக்கு உகந்த ஒரு விரதமும் இந்த சோமவாரம். முதல் முதலாக அந்த சிவனுக்குரிய அந்த சோமவார விரதத்தை கடைபிடித்தவர் யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். ஏன்னா சந்திரனுக்கு ஒரு சாபத்தினால அவருக்கு அந்த வளர்ந்து தேயக்கூடிய நிகழ்வுங்கிறது வந்துருச்சு இல்லையா? அப்போ அந்த இழந்ததை மீட்பதற்காக அவர் இருக்கக்கூடிய அந்த விரதம் தான் சோமவார விரதம் அப்படின்னு சொல்றது. அதனால கண்டிப்பாக இந்த மா கார்த்திகை மாதம் வரக்கூடிய அத்தனை நாட்களுமே ஒரு தெய்வீகத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நாட்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன தெரியுமா? கார்த்திகை மாதம் மாலை அணிந்து அப்படின்னு ஒரு பாடல் வரிகளே வரும். சபரிமலை ஐயப்பனை வழிபடுவதற்கு ஐயப்ப பக்தர்களுக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை ஒன்றுனாவே மாலை போட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து அந்த சிவனுடைய மைந்தன் சொல்லக்கூடிய அந்த ஹரிஹர சுதனை வழிபடுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படிங்கிறதும் இந்த கார்த்திகை மாதம் தான். இன்னொன்று சொல்லணும்னா, அந்த பட்டுக்கோட்டையில் பரக்கலக்கோட்டையில் பொது ஆவுடையார் கோவில் அப்படிங்கிறது இருக்குது. இரவில் பன்னிரெண்டு மணிக்கு ஆலயம் திறந்து தரிசனம் தரக்கூடிய ஒரே ஆலயம் பரக்கலக்கோட்டையில் உள்ள பொது ஆவுடையார் கோயில் தான். இந்த கார்த்திகை மாதம் சோமவார விரதம் அங்கே ரொம்ப ரொம்ப விசேஷமாக நடக்கும். அந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு அந்த திங்கட்கிழமை என்றும் இயல்பாகவே அங்கே திங்கட்கிழமை பன்னெண்டு மணிக்கு தான் அந்த நட திறப்பாங்க. அங்கே சிவ தரிசனம்ங்கிறது அப்போ தான் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அங்கே ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக விழாவாக அங்கே நடைபெறும். அதுவும் இப்போ தான் கும்பாபிஷேக நிகழ்வும் நடந்திருக்கு. அதனால ரொம்ப வெகு சிறப்பாக நடத்துவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே பரக்கலக்கோட்டையில் உள்ள அந்த பொது ஆவுடையாரையும் தரிசனம் செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லா ஒரு நலமும் ஏற்படும்.